நமஸ்காரம். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார். தர்மம் செய்யணும்னு நினச்சா அதை கண்டினியூ பண்ணுங்க இப்பயே. ஏன்னா தர்மம் செய்யறதுக்கு ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், உயர்ந்தவன், சார்ந்தவன், நான் மேல் ஜாதி கீழ் ஜாதி, இந்த மாதிரி எந்த பாகுபாடும் கிடையாது. தர்ம சிந்தனை மட்டும் போதும். இந்த தர்ம சிந்தனையில் தர்மம் பண்ணும்போது உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். உங்களுக்கு எல்லா பக்கபலமாகவும் இந்த தர்மம் உங்கள் கூட நிற்கும். அதனால் தர்மத்தை செய்யுங்க, தர்மத்தை விடாதீங்க, தர்மத்தை பின்பற்றுங்க. நீங்கள் தர்மம் செய்ய செய்ய தர்மம் உங்களை பின்பற்ற ஒரு காலகட்டம் வரும். அதனால் இனி தர்மம் செய்ய பழகுங்க. ஓம் நமச்சிவாய ஓம். தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் ஈகைன்னு பல குறள்களை இயற்றியிருக்கிறார். அதனால் தர்மம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதை ஒன்று செய்யுங்க, இல்லை செய்கிறவங்க கூட பயணம் பண்ணுங்க, இல்லை செய்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் கர்மாவும் கழியும். உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் வளரும். நல்லபடியாக வாழ்க்கையை திறம்பட செய்ய உங்கள் சிந்தனைகள்லாம் நல்லா வளரும். அதனால் தர்மம் தர்மதி ரட்சதா என்று தர்மத்தை பின்பற்றுங்கள்.